ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. விதவிதமாய் வித்தியாசமான கதைக்களங்களால் உங்கள் காதோடு மனதும் நிறைய Sesily Viyagappan audio நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜி நதியா காசிநாதன். Sesily Viyagappan கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய தொடர்ந்த பேரன்பிற்கும் பெரு ஆதரவிற்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய மகிழ்ச்சியை பெருக்க இதோ மற்றும் ஒரு புதிய கதையுடன் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம கேட்க போற கதை Sesily Viyagappan அவர்கள் எழுதிய துளி காதல் தாராயோ. கேளுங்க, ரசியுங்க. தேடல் இருபத்தி மூன்று. சூழ்நிலை அசாதாரணமாக மாறுவதை உணர்ந்தும் யாராலும் அதை சரி செய்ய முடியவில்லை. யார் வேலம்மாளிடம் பேசினாலும் அவர் தரமில்லா பேச்சில் பின்வாங்க என்றுமில்லா வகையில் சஜினி மௌனமாக நின்றாள். விஷயம் கேள்விப்பட்டு கார்த்திகை செல்வமும் வள்ளியம்மையும் வந்துவிட வேலம்மாள் மீண்டும் தன் குரல் உயர்த்தி பேச ஆரம்பித்து விட்டார். செல்வத்தின் அமைதிப்படுத்தும் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிய அவரை வேதனை நிறைந்த முகத்துடன் பார்த்து கொண்டிருந்த சஜினி உள்ளுக்குள் உடைந்து கொண்டிருந்தாள். அவள் முகபாவத்தை வைத்தே அவளின் மனநிலையை அறிந்த மானவ் மூளை சரியாக திருமண ஒப்பந்த நிபந்தனைகளில் ஒன்றை நினைவுபடுத்தியது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் சஜினியின் கலாச்சார வாழ்க்கை முறையை குறிப்பிட்டு மானவ உறவினரோ வீட்டாரோ இழிவாக பேசினாலோ மனமுறிவு செய்ய தூண்டினாலோ மானவ் சஜினியுடன் லண்டன் வந்துவிட வேண்டும். இனி எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தான் நேரடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்றும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாமலே சஜனிக்கு உறுதியளிக்க வேண்டும் என முடிவெடுத்த மானவ் செல்வத்திடமே பேச ஆரம்பித்தான். நீங்க உண்மையிலேயே சஜினி அப்பாதானா என்று கேட்க உறவினர்கள் கவனத்தோடு சேர்த்து வேலம்மாள் கவனமும் மானவபுரம் திரும்பியது. நீ யாருடா புதுசா ஏமா அவனை கேள்வி கேட்க என தன் மகனிடம் கேள்வி கேட்டவனை பார்க்க, நீ யாரு நான் கட்டிக்க போறவளை கேள்வி கேட்க என்று கூறிய மாணவ வார்த்தைகளில் சஜினி ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த கூட்டத்தினரிடையே சலசலப்பு ஏற்பட்டது. என்னது கட்டிக்க போறவளா? எங்களுக்கு தெரியாம நீ எங்கிறது குதிச்ச? மரியாதை தெரியாதவனெல்லாம் என் வீட்டு மாப்பிள்ளையா என்று வேலம்மாள் கேட்க, ஆமா நான் தான் சஜினிய கட்டிக்க போறவன். மரியாதை கொடுத்தாதான் அது திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாதவங்க கிட்ட என் பேச்சு இப்படிதான் இருக்கும். அப்புறம் நான் ஒண்ணு உங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ண போறதில்ல. நான் கட்டிக்க போறது ரிச்சர்ட் பேத்தி சியானோ ஜூலி பொண்ணதான் என்று விளக்க, எங்க வந்து யாருகிட்ட பேசுறதுன்னு தெரியாம பேசாத, அப்புறம் நீ உசுரோட ஊரு போய் சேர மாட்ட என்று மிரட்டும் துணியில் வேலம்மாள் பேச, ஓ மிரட்டுறீங்களா? பயந்துட்ட. நான் நினைச்சா வாழ போற சொஞ்ச காலத்தை வெளி உலகத்தை பார்க்க விடாம உங்களை ஜெயில தள்ள முடியும், செய்யட்டுமா என்று மானவ் மிரட்ட, தம்பி பெரியவங்க கிட்ட இப்படிதான் பேசுவீங்களா? என் பொண்ணுக்கு நல்ல குடும்பத்துல மாப்பிள்ளை பார்த்திருக்க, தேவையில்லாம பேசி அவ வாழ்க்கையில பிரச்சனை பண்ணாதீங்க என்று பேச அவரை எல்லலாக பார்த்த மானவ், நீங்க யாரு சார் அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க? சஜினிய படிக்க வச்சீங்களா இல்ல கூடவே வச்சு பாத்துக்கிட்டீங்களா? பின்ன எந்த உரிமையில அவளுக்கு மாப்பிள்ளை பாத்தீங்க பெத்த பிள்ளைய பாத்துக்கிற கடமையை செய்யாதவங்களுக்கு உரிமை கிடைக்காது சார் என்று அவர் தவறவிட்ட கடமையை மானவ் நினைவூட்ட அதில் தானாக அவர் தலை கவிழ்ந்தது. மகனின் கவிழ்ந்த தலையை காண சகிக்காத தாயாக, என் குடும்பத்து விஷயத்துல தலையிட்ட உடம்புல தலை தங்காது ஜாக்கிரதை என்று கோபமாக பேச, சஜினி உங்க குடும்பமா? அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பத்து வயசு பொண்ணு தனியா இருந்தப்போ வராத ஞாபகம் இப்போ உங்களுக்கு வந்திருக்க பாருங்களேன் என்று ஆச்சரியம் போல கேட்க அது செல்வத்தை வெகுவாக காயப்படுத்தியது. அதே நேரம் வள்ளியம்மை மேத்யூ அருகில் வந்ததையோ தனக்கு வேண்டிய தகவலை பெற்றதையோ யாரும் கவனிக்கவில்லை. சஜினி என் பொண்ணு, அவளை பாத்துக்க எனக்கு தெரியும் என செல்வத்தின் குரல் கலங்கி வெளிவர அது சஜினியை மிகவும் பாதித்தது. மானவ் பிளீஸ் எதுவும் பேச வேண்டாம், போகலாம் என்று மாணவி அங்கிருந்து அழைத்துச் செல்ல நினைக்க அவனோ will you please be stay out of this என்று சஜினியை தடுத்து நிறுத்திவிட்டு, உங்க பொண்ணா? உங்க பொண்ணு ஏன் சார் பதினஞ்சு வருஷமா உங்க வீட்டுல இல்ல? உங்க பொண்ணுக்கு படிப்புல இருந்து தொழில் ஆரம்பிக்கிறது வர எதுக்கும் ஒரு பைசா செலவு பண்ணல. உங்களுக்கு அப்புறமா சொத்து முழுசும் உங்க பையனுக்கு எழுதிட்டதா கேள்விப்பட்டேன். அப்போ சஜினிக்கு என்ன சார் செய்ய போறீங்க? எனக்கு தெரிஞ்ச வர அவளுக்கு எல்லாத்தையும் சஜினி அம்மா வழி தாத்தா தான் செஞ்சாரு. எல்லாத்தையும் அவ தாத்தா பாத்துக்க இருக்கும்போது கல்யாணத்துக்கு மட்டும் எதுக்கு உங்ககிட்ட வரணும் என்று செல்வத்திற்கு பதிலளித்த மானவ் வேலம்மாவிடம், நீங்க தான் சஜினிக்கு மாப்பிள்ளை பார்த்தவங்களா? நீங்க மாப்பிள்ளை பார்த்த வர எல்லாம் சரிதான். உங்க ஊர் வழக்கப்படி பொண்ணுக்கு சொத்துல பங்கு கொடுக்கலனாலும் அதை ஈடுகட்ட சீர்வரிசை கொடுப்பாங்களாமே என்று ரத்தினத்தையும் அருள் நேசத்தையும் காட்டி, இதோ உங்க ஊருக்காரங்க அவங்க பெத்த பொண்ணுக்கு கல்யாணத்தை சிறப்பா நகை சீர்வரிசை செஞ்ச மாதிரி நீங்களும் செய்யணும் தானே, இது வரைக்கும் எவ்வளவு நகை உங்க பேத்திக்கு எடுத்து வச்சிருக்கீங்க என்று கேட்க வேலம்மாளிடம் பதிலில்லை. ஏனெனில் சஜினிக்காக குண்டுமணி தங்கம் கூட வாங்கி வைத்திருக்கவில்லை. கல்யாணம் முடிஞ்சதும் சீரா சஜினி பேர்ல இருக்கிற ஷோரூமை ஆர்யா பேருக்கு மாத்தி தரதா வாக்கு கொடுத்திருக்கீங்க. அது என்ன உங்க அப்பா வீட்டு சம்பாத்தியமா? உங்க இஷ்டத்துக்கு தூக்கி கொடுக்க என்று மானவ் யாருக்கும் தெரியாது என்று வேலம்மாள் நினைத்ததை கூற சஜினி அப்படியா என்னும் விதமாக பார்த்து கொண்டிருந்தாள். ஸ்பீட் அவளோட பல வருட தவம். உயிர் வலிய சுமந்து ஒரு தாய் தன் குழந்தைய உலகிற்கு கொண்டு வருவதை போல பல சவால்களுக்கு நடுவே கிடைத்த தன் தவத்தின் பலனை இன்னொருத்தருக்கு தூக்கி கொடுப்பதை எப்படி கூறலாம்? அதுவும் தன் மீது அக்கறை இல்லாதவர். சஜினி தீ பார்வைக்கு மட்டும் சக்தி இருந்திருந்தால் வேலம்மாள் அந்த இடத்திலேயே பொசுங்கி இருப்பார். அதை கேட்க நீ யாரு? எங்க வீட்டு பொண்ணுக்கு எப்படி மாப்பிள்ளை பாக்குறதுன்னு எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ என்று வேலம்மாள் அடங்காமல் எகிற மாணவிற்கே ஆயாசமாக இருந்தது. இப்படிப்பட்டவர்களுக்கு நடுவில் சஜினி இத்தனை வருடம் இருந்தாள் என்பதை நினைக்கும் போதே அவளிட்ட நிபந்தனைகள் அனைத்தும் பயத்தின் பிரதிபலிப்பு என்பது புரிந்தது. நம்ம வீட்டு பொண்ணுக்கு நான் பார்த்த மாப்பிள்ளைதான் மானவ் தம்பி என்று வள்ளியம்மையின் குரல் திடமாக ஒலிக்க, என்னடி நீ இவளுக்கு மாப்பிள வாத்தியா என்று ஒட்டுமொத்த கோபத்தையும் திரட்டி கேட்க வள்ளியம்மை அதை கண்டு கொள்ளாமல், சஜினிக்கு கல்யாண பேச்சு ஆரம்பிச்சது நான் தான். அவளுக்கு மட்டுமில்லை, எனக்குமே நீங்க பார்த்த மாப்பிள்ளைய பிடிக்கல. அவ பெயர்ல இருக்கிற சொத்துக்காக கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டவங்க எப்படி நம்ம பொண்ணை நல்லா பாத்துக்குவாங்க? மானவ் தம்பி அம்மா எனக்கு கோவில்ல வச்சுதான் பழக்கம். ரெண்டு மூணு தடவை அவங்க குடும்பத்தை பார்த்திருக்கேன். நல்ல குடும்பம், நம்மளை விட அதிக வசதி இருக்கு, அன்பான மனுஷங்க. எல்லாத்துக்கும் மேல மானவ் தம்பி சஜினிக்கு பொருத்தமா இருப்பாருன்னு தோணுச்சு. சஜினி கிட்ட கேட்டேன், அவளும் சரின்னு சொல்லிட்டா. அவங்களுக்கும் நம்ம பொண்ணை பிடிச்சிருக்கு. என்ன சித்திக்காரியா நடத்தாம சொந்தமா நினைக்கிற பிள்ளைக்கு நல்லது செய்யணும்னு தோணுச்சு. மேத்யூ தம்பிக்கும் தெரிஞ்சவரா இருக்கவும் அவரு கல்யாணம் முடிஞ்சதை வீட்டுல பேசலாம்னு இருந்த என்று வள்ளியம்மை மானவ் தான் பார்த்த மாப்பிள்ளை என்பது போல கதை கூற அதை வாயில் கை வைக்காத குறையாக மானவ், சஜினி, மேத்யூ, ஒளிர்மதி பார்த்து கொண்டிருந்தனர். இந்த அடங்காதவ கூட சேர்ந்துகிட்டு நீயா மாப்பிள்ளை பார்க்க கிளம்பிட்டியா என்று வேலம்மாள் வள்ளியம்மை மீது பாய, அத்தை இன்னொரு வார்த்தை சஜினிய பத்தி தப்பா பேசினா என்னோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியது இருக்கும். யாரு அடங்காதவ? படிச்சு சொந்தமா தொழில் தொடங்கி யாரு தயவும் இல்லாம அவ கால்ல நின்ன பிறவும் தான் போற இடத்தை என்கிட்டையும் அவ அப்பா கிட்டவும் சொல்லாம போக மாட்டான். நெதமும் ஒரு ஆம்பளை கூட சுத்துறான்னு சொல்லுறீங்களே, நீங்க பாத்தீங்களா? சாலி தம்பி உங்க பிள்ளைக்கு தெரிஞ்சவங்க பையன், தனியா இருக்கிற பொண்ணு பத்திரமா இருக்காளான்னு அந்த தம்பி மூலமா விசாரிச்சு தெரிஞ்சுக்குவாரு. ஸ்மித் தம்பி ஒளிரு வீட்டுக்காரருக்கு சிநேகிதன், லண்டன்ல இருந்து தனியா வர பிள்ளைக்கு துணையா வந்திருக்காரு. நம்ம வீட்டு பிள்ளைய பத்திரமா கூட்டிட்டு வந்ததுக்கு நாம நன்றி தான் சொல்லணும். சஜினி தனியா இருந்தாலும் அவ என்ன செய்யறான்னு எனக்கு தெரியும். வார்த்தைக்கு வார்த்தை சஜினி அவ அம்மா மாதிரின்னு சொல்றீங்க தானே, இப்ப நான் சொல்றேன், அவ அவங்க அம்மா மாதிரி தான், சொக்க தங்கம். அவளையும் அவ அம்மாவையும் தப்பா பேசின பேசினவங்க நம்ம குடும்பமே அழிஞ்சிடும் என்று வள்ளியம்மை தனது கணவனின் முதல் மனைவிக்கும் அவர் பெற்ற மகளுக்கும் சார்ந்து பேச கூட்டத்தினர் அனைவரும் வள்ளியம்மை பேச்சை நம்பினர். தன் பேச்சிற்கு மதிப்பில்லாமல் போனதில் அடிப்பட்ட பாம்பாக சீறியபடி அங்கிருந்து வேலம்மாள் வெளியேறிவிட திருமண வீட்டார் அதன் பிறகே ஆசுவாசம் அடைந்தனர். வள்ளியம்மை ஒளிர்மதி வீட்டினரிடம் இரு கரம் கூப்பி, அண்ணா, அண்ணி, அத்தை சார்புல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல எங்களால சங்கடம் வந்துட்டு மன்னிச்சிடுங்க என்று மன்னிப்பு கேட்ட வள்ளியின் கைகளை பற்றி கீழே இறக்கிய அருள் நேசும், அட நீ வேற, பெரியம்மா குணத்தை பத்தி தான் எங்களுக்கு தெரியாதா? கண் திருஷ்டி மாதிரி எல்லாம் கழிஞ்சு போகட்டும். இன்னைக்கு என் பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்ததுக்கு நீ துரை அத்தாங்கிட்ட மாப்பிள்ளை பத்தி சொன்னதுதான் காரணம் என்று துரையை சேர்த்து பேச அடுத்த நிமிடம் திருமண வீடு பழைய கலகலப்பிற்கு திரும்பியது. அனைவரிடமும் பிரியா விடை பெற்று வந்த மணமக்கள் ஸ்மித்தையும் தங்களுடன் அழைத்து கொண்டு விமானத்தில் சென்னை நோக்கி பயணிக்க சஜினி தனக்கான விமானச் சீட்டை ரத்து செய்துவிட்டு மாணவுடன் காரில் சென்னைக்கு புறப்பட்டார். பாதுகாவலர்கள் சஜினி மாணவ் இருந்த காரை பின்தொடர்ந்து வர இருவரும் தத்தம் நினைவுடன் பயணித்தனர்.
ரத்னபுரியிலிருந்து புறப்பட்ட கார் சீரான வேகத்தில் சென்னையை நோக்கி மித வேகத்தில் சென்று கொண்டிருக்க உள்ளே இருந்த இருவரின் மனதிலும் மின்னல் வேகத்தில் ஆயிரம் கேள்விகள் தோன்றி மறைந்தது. பேசினால் மட்டுமே விடை கிடைக்கும் என்று தெரிந்திருந்தாலும் அதை வாய்விட்டு கேட்டு இருக்கும் சூழ்நிலையை இன்னும் மோசமாக்கிக் கொள்ள விரும்பவில்லை. நண்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கிய பயணம் மாலை ஐந்தை தாண்டிய பின்னும் மௌனமாகவே கழிய நெடுஞ்சாலையில் இருந்த ஒரு ஹோட்டலின் முன் மானவ் காரை நிறுத்தினான். கார் தன் இயக்கத்தை நிறுத்தியதை உணர்ந்த சஜினி என்னவென்று பார்க்க, ஒரு காஃபி சாப்பிட்டு போலாம், தொடர்ந்து வண்டி ஓட்டாம சின்ன பிரேக் என்று மானவ் கூற அவன் முகத்தை சில நொடிகள் உற்று பார்த்த சஜினி காரில் இருந்து இறங்கியபடி, you looking so tired, நீங்க இதுக்கு முன்ன லாங் டிரைவ் போனதில்லையா என்று கேட்க அவளை பார்த்து சிரித்த மானவ், லாங் டிரைவ் போக ஆசைதான், பட் டைம் இல்லை. தென் இருக்கிற ஒர்க் ப்ரெஷர்ல டிரைவிங்ல டைம் வேஸ்ட் பண்ண முடியாது. சென்னையில ஓகே, படி டிஸ்டன்ஸ் பிளேஸ்க்கு எப்பவும் டிரைவர் தான் என்று விளக்க சஜினி ஓ என்றதுடன் நிறுத்தி கொண்டாள். காஃபி அருந்திய பின் புத்துணர்வு பெற்றது போல இருவரும் சிரித்த முகமாக ஓட்டலை விட்டு வெளியே வர சஜினி டிரைவர் இருக்கையை கைப்பற்றி கொண்டாள். அதை தரு மறுத்த மாணவிடம், எனக்கு டிரைவிங் ரொம்ப பிடிக்கும் மானவ் என்று மாறுபட்ட குரலில் கூறியவளின் வார்த்தையின் அர்த்தத்தை உணரும் முன் மானவ் கையில் இருந்த கார் சாவியை பிடுங்கி வண்டியை கிளப்பியிருந்தாள். அடுத்த இருக்கையில் மானவ் அமர்ந்து சீட் பெல்ட்டை அணியும் முன் சஜினி கைகளில் கார் சீறி பாய்ந்தது. காரின் வேகத்தில் முன்புறம் மோதாமல் தன்னை காத்து கொண்ட மானவ் திகில் படம் பார்க்கும் நிலைக்கு தள்ளப்பட்டான். எண்பது கிலோமீட்டர் என்பதை அவனுக்கு அதிவேகமாக தெரிய சஜினியின் குறைந்தபட்ச வேகமே நூறில் இருந்தது. வாகன நெரிசல் இல்லாத இடத்தில் நூத்தி இருபதுக்கு மேல் வேகம் எடுத்தது. சஜினி முகத்தில் இருந்த விவரிக்க முடியாத பாவனையிலும் அவள் கார் ஓட்டுவதில் இருந்த லாவகத்திலும் வேகத்தை குறைக்க சொல்லலாம் என்று நினைத்த மானவ் அதை தவிர்த்து விட்டான். நீ நல்லா டிரைவ் பண்ற என்று மானவ் பாராட்ட அதை புன்னகையுடன் ஏற்றுக்கொண்ட சஜினி, அப்பா ட்ரைனிங் என்று புன்னகை மாறாமல் கூற மானவால் நம்ப முடியவில்லை. உங்க அப்பாவா என்று தனது நம்பிக்கையின்மையை வார்த்தைகளாக வெளிப்படுத்த, ம் எனக்கு ஆறு வயசு ஆகிற வர அப்பா என்னை தரையில நடக்க விட்டதே இல்லை. எப்பவோ அவர் கையிலையும் மடியிலையும் தான் இருப்பேன். எனக்கு புரியுமா புரியாதான்னு யோசிக்காமலே எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பாரு. என்னை பொறுத்தவரை டிரைவிங் சீட் என் அப்பா மடி மாதிரி. அதுல நான் இருக்கும்போது என் அப்பா மடியில அவர் கைக்குள்ள பாதுகாப்பா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் என்று உணர்வு பெருக்குடன் கூறினாள். உனக்காக இல்லாதவருக்காக ஏன் நீ இவ்ளோ ஏங்கிட்டு இருக்கிற என்று மானவ் சஜனியின் இந்த தந்தை பாசத்தில் சற்று கடுப்பாக கேட்க, he is my father Manav, அது ஒண்ணு போதும் அவருக்காக நான் ஏங்குறதுக்கு என்று சஜினி அமைதியாகவே பதிலளித்தாள். உனக்கு உன் அப்பா மேல கோபம் இல்லையா என்று மானவ் வியக்க, எதுக்கு கோபப்படணும்? அவரு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டதுக்கா? இல்லை எங்க அம்மா செத்து போனதுக்கா?
உண்மையை சொல்லணும்னா ரெண்டுலயுமே அவர் பங்கு ரொம்ப கம்மி தான். சிங்கிள் பேரண்ட், டிவோர்ஸ் இது எல்லாம் ரொம்ப சாதாரணமா இருக்கிற ஒரு நாட்டுல தான் நான் பிறந்தேன். சோ எனக்கு பெருசா அவர் மேல கோபம் இல்லை. எனக்கு இருக்கிற வருத்தம் எல்லாம் என் பேரண்ட்ஸ் பிரியணுங்கிற முடிவு அவங்களுக்காக எடுக்கல, யாரோ ஒருத்தருக்காக எடுத்திருக்காங்க. அந்த பிரிவிலையும் நிலைச்சு நிக்க முடியாம அம்மா தற்கொலை பண்ணிக்கிட்டதுதான் என்னால ஏத்துக்க முடியல என்று நடந்தது தன்னை பாதிக்கவில்லை என்று சஜினி பேசினாலும் அவள் கண்கள் கலங்க ஆரம்பித்தது. நினைத்ததையும் விட ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக இருவரும் சென்னைக்குள் நுழைந்துவிட அதுவரை தோன்றாத பிரிவு துயர் இருவரையும் சூழ்ந்து கொண்டது. வீட்டின் முன் கார் நின்ற பின்பும் சஜினி இறங்காமல் இருக்க மானவ் தன் மனதில் இருக்கும் கேள்விகளை கேட்டுவிடலாம் என்று தோன்றினாலும் சற்று தயங்கினான். தேடல் இருபத்தி நான்கு. காரை விட்டு இறங்கிய சஜினி வீட்டிற்குள் செல்லாமல் மானவ் முகம் பார்த்து நிற்க, உள்ள போ சஜினி என்று மென்மையாக கூற, எனக்கு தனியா இருக்க பிடிக்கல மானவ், என்ன உன் கூட கூட்டிட்டு போறியா என்று வெறுமையான குரலில் கூற அவள் கையை பிடித்து அழைத்து கொண்டு வந்த மானவ் தோட்டத்தில் இருந்த கல் இருக்கையில் அமர வைத்தான். அவள் முகத்தை தன் இரு கைகளால் ஏந்தி கண்ணோடு கண் நோக்க அவன் பார்வையின் தீட்சண்யத்தை தாங்கிக் கொள்ள முடியாத சஜினி தலை குனிந்தாள். அவள் சூழ்நிலையை சரியாக புரிந்து கொண்டவன் அவளின் முன் மண்டியிட்டு, சஜினி, எனக்கு உன்னை தனியா விட்டுட்டு போறதுல விருப்பம் இல்லை. உன்னை என் கைக்குள்ளேயே பத்திரமா வச்சு பாதுகாக்கணும்னு தான் நினைக்கிறேன். என் காலம் முழுக்க என்னுடைய ஒட்டுமொத்த காதலையும் உன் காதலில வைக்கிறதுக்கும் தயாரா இருக்கேன். பட் என்னால மேரேஜ் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண முடியாது. வாழ்நாள் முழுசும் தொடரணும்னு நான் நினைக்கிற ஒரு பந்தத்துக்கு பாசம்தான் அடிப்படையா இருக்கணுமே தவிர பத்திரங்கள் இல்லை. நம்ம லவ் அண்ட் மேரேஜ் லைஃப்ல பிரச்சனையே வராதுன்னு என்னால சொல்ல முடியாது. ஆனா எந்த ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை வந்தாலும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். நீ தப்பு பண்ணாலும் உன்னை திருத்துவேனே தவிர தண்டிக்க மாட்டேன். எதிர்காலத்துல நம்ம பிள்ளைகள் தப்பு செய்தா சொல்லி திருத்த முயற்சி செய்வோம். அதே மாதிரி நம்ம குடும்பத்துல ஒருத்தர் நம்மளை பத்தி குறைவா ஒரு வார்த்தை சொல்லிட்டா நாம அப்படி இல்லைன்னு வாழ்ந்து காட்டுவோம் என்று மானவ் எந்த ஒரு இடத்திலும் நீ என் குடும்பம் என பிரித்து பேசாமல் நாம் நம் குடும்பம் என்று சேர்த்து பேச அதில் நெகிழ்ந்த சஜினி அவனுக்கு சமமாக மண்டியிட்டு, அப்போ என்னை இப்பவே நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போ, எனக்கு தனியா இருக்க வேண்டாம் என்று அடம்பிடிக்கும் குழந்தையாக கூற அவளை எழுப்பி கல் இருக்கையில் அமர வைத்து அவள் அருகில் அமர்ந்தான். மானவ், என் அப்பா அம்மா லைஃப்ல யாருக்கும் தெரியாத சில பக்கங்கள் இருக்கு என்று கூறியவள் தனது கைப்பையிலிருந்து ஒரு தடிமனான உரையை எடுத்து நீட்டினாள். என் அம்மாவோட கடைசி நிமிடங்கள் என்று கூற அதை பிரித்து மடித்தவன் மனம் அவரின் வலியை உணர்ந்தது. பெருமூச்சுடன் அதை அவள் கையில் கொடுத்தவன் கண்களை மூடி திறந்தான். நீ நம்ம வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போது எல்லா உரிமையும் இருக்கிற என் மனைவியாதான் வரணும், யாரும் ஒருத்தியா இல்ல. நம்ம லவ் வீட்டுல எல்லாருக்கும் தெரியும். சோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உன்னை கூட்டிட்டு போறேன் என்று ஆயிரம் சமாதானங்களை கூறி சஜினியை சமாதானப்படுத்தி விட்டு மானவ் வீட்டிற்கு வர நேரம் நடு இரவை நெருங்கியிருந்தது. மானவ் வரும் வரை மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அவனுக்காக காத்திருக்க அதில் புன்னகைத்தவன், நான் என்ன சின்ன குழந்தையா, எதுக்காக இப்படி காத்துட்டு இருக்கணும் என்று அனைவரையும் செல்லமாக கடிய அதற்கு திவ்யா பதில் கூறும் முன் இடையிட்ட மதீஷா, ஹலோ ப்ரோ, உனக்காக யாரும் வெயிட் பண்ணல. உன் மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருந்தா அதை எரேசர் வச்சு அழிச்சிடு, ஓகே? நான் என் எக்ஸாம்க்கு படிக்கிறேன், எனக்கு கம்பெனி கொடுக்க ரெண்டு பேரும் இருக்காங்க என்று வழக்கம் போல தமையனை வம்பிழுக்க அவள் தலையில் வலிக்காமல் ஒரு கொட்டு வைத்தான். பா மா, என்ன விஷயம் என்று நேரடியாக கேட்க, மானவ், நாங்க உனக்கு ஒரு பொண்ணு பார்த்தோம், உனக்கு பிடிக்கல. நீயா உனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்ன, பட் அதை பத்தி இன்ன வரைக்கும் நீ பேசல. அப்பா கேட்டதுக்கும் டைம் கேட்டியாமே, என்ன நினைச்சிட்டு இருக்கிற மானவ்? எங்களுக்கும் உன் லைஃப் பத்தி கவலை இருக்கு. இதுதான் ரைட் ஏஜ் ஃபார் மேரேஜ். அதை விட்டுட்டு லேட்டா மேரேஜ் பண்ணிக்கிட்டு தாத்தா பாட்டி ஆகுற வயசுல பிள்ளைங்க, மத்த கமிட்மெண்ட்ஸ் இதையெல்லாம் லீட் பண்ண முடியாது, புரிஞ்சுக்கோ என்று திவ்யா மூச்சு விடாமல் பேச அவருக்கு தண்ணீர் அருந்து கொடுத்து விட்டு, மா காம் டவுன், உங்க விருப்பப்படி நான் இஷ்டப்பட்ட பொண்ணு கூட சீக்கிரமே மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிடலாம், ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு என்று மானவ் சஜனியின் பாட்டி பற்றி ஆதி முதல் அந்தமாக சொல்லி முடிக்க, இது என்னடா இப்படி சொல்ற? வழக்கமா சித்தி தான் கொடுமை பண்ணுவாங்க, பாட்டி தான் பேத்திக்காக போராடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீ அதை தலைகீழா சொல்ற, இப்படி கூட இருப்பாங்களா என்று வியக்க, இருக்கிறாங்களம்மா, இதுல நீங்க தான் யோசிச்சு கல்யாண தேதியை சீக்கிரமா முடிவு பண்ணணும். She is feeling alone பா என்று சஜினியின் மனநிலையை ஒரே வாக்கியத்தில் பெற்றவர்களுக்கு கூறி முடித்துவிட பிரசாத் தீவிர யோசனைக்கு பின், this is your life Manav, நீ இது வரைக்கும் எடுத்த முடிவு okay, but in future life நிறைய பிரச்சனை வரலாம், from Sajini side and also from you. அதை ஃபேஸ் பண்ண உங்க ரெண்டு பேருக்கும் மன உறுதியை விட மனசுல உங்க காதலுக்கான உறுதி இருக்கணும் என்று அறிவுரைகள் பல கூற அதை மானவ் ஆமோதித்தார். மானவ் பெற்றோர் திருமண காரியத்தை கையில் எடுத்துக்கொள்ள அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் வள்ளியம்மை மூலம் நடைபெற்றது. நடக்கும் நிகழ்வுகளில் ஒன்ற முடியாமல் தவித்த இருவரை தவிர அனைவரும் சஜினி மானவ் திருமண ஏற்பாட்டில் மகிழ்ந்திருந்தனர். ஒருபுறம் வேலம்மாள் தன்னிடமிருந்து தன் மகனை பிரித்தவளின் மகளுக்கு அமைய இருக்கும் நல்ல வாழ்க்கையை நினைத்து நினைத்து வயிறெறிந்து கொண்டிருக்க, மறுபுறம் வெற்றி செல்வன் தன் தாய் வள்ளியம்மை அவர் வாழ்க்கையை அழித்த ஒருவரின் மகனுக்காக தன்னை விட்டு விலகுவது போல உணர்ந்தான். ஆம், வெற்றியை பொறுத்தவரை கார்த்திகை செல்வம் அவன் தாய் வள்ளியம்மையின் வாழ்க்கையை அழித்தவர்தான். விவரம் தெரியாதவரை அவனுக்கு தன் வீட்டில் நிலவும் சிக்கலான உறவு பிரச்சனை புரியவில்லை. ஆனால் வளர வளர அவனுக்கு புரிந்த விஷயங்கள் எதுவும் உவப்பானதாக இல்லை. வள்ளியம்மையின் படிப்பு கனவை சிதைத்து பதினேழு வயதில் ஏழு வயது பெண்ணின் தந்தையுடன் நடந்தேறிய திருமணத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதிலும் சஜினிக்கும் வேலம்மாளுக்கும் இடையே எழும் வாக்குவாதத்தில் வள்ளியம்மையே மறைமுகமாக காக்கப்பட சஜினியையும் கார்த்திகை செல்வத்தையும் வெறுக்க ஆரம்பித்தான். விடலை பருவத்தின் இடையில் இருப்பவனால் கார்த்திகை செல்வத்திடம் விலகியும் சஜினியின் பேச்சை எடுக்காமலும் மட்டுமே தன் கோபத்தை காட்ட முடிந்தது. அமைதியாக அவன் வெளிப்படுத்திய கோபம் சம்பந்தப்பட்டவர்களை சென்றடையாதது ஒன்றும் ஆச்சரியம் அல்லவே. இருவரும் அவனிடம் பெரிதாக பழகி இருக்காததால் அவனின் கோபம் புரிந்திருக்கவில்லை. பின் நாட்களில் அவன் மனதில் கொழுந்துவிட்டு எரிய இருக்கும் கோபத்தீயின் வெம்மை தெரிந்திருந்தால் அவனின் மனதை மாற்ற முயற்சித்து இருப்பார்களோ என்னவோ. பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் என்பது போல யாரோ ஒருவரின் பாவச் செயல் சஜினியின் வாழ்க்கையில் வந்து விடிய போவதுதான் காலத்தின் தீர்ப்பா? மணப்பெண்ணாக மாங்கல்யம் ஏற்க வேண்டியவளை தனிமை சிறையில் தள்ளிய விதியின் கோர தாண்டவத்தில் மீளுமா இரு காதல் இதயம்? தேடல் இருபத்தி ஐந்து. சஜினி மானவ் கல்யாண ஏற்பாடுகள் வெகு விமரிசையாக ஏற்பாடு செய்யப்பட காதல் மனங்கள் இரண்டும் திருமண நாளை எதிர்பார்த்து காத்திருந்தது. நாள் நெருங்க நெருங்க சஜினி மனதிற்குள் ஏதோ தவறாக நடக்கப் போவதைப் போல தோன்றி அவள் முகத்தில் கவலை கோடுகள் அவ்வப்போது வந்து மறைய ஆரம்பித்தது. அந்த இனம் புரியா பயத்தை பற்றி யாரிடம் கூறுவது என தெரியாமல் சஜினி தவித்துக் கொண்டிருக்க அவள் மீது உண்மையான பாசம் வைத்திருக்கும் நபர்களுக்கு அவள் முகமே அவள் மனதின் கவலையை காட்டிக் கொடுத்து விட்டது. அதை நேரடியாக கேட்டு தெரிந்து கொண்ட அனைவரும் சொல்லி வைத்ததைப் போல எல்லா மணப்பெண்களுக்கும் வரும் திருமண பயம் என்று கூறிவிட அப்படி இருக்குமோ என்று சஜினியும் நினைக்க ஆரம்பித்தாள். ஆனால் அவளது கவலைகள் பொய்யல்ல, நிஜம் என்பதை நிரூபிப்பதைப் போல அடுத்தடுத்து நடந்தேறிய நிகழ்வுகள் உறுதியான மனம் படைத்த சஜனியையே உருக்குலைய வைத்தது. முதலில் திருமண ஏற்பாட்டை நிறுத்த கூறி முகம் தெரியாத நபர்களிடமிருந்து மிரட்டல் அழைப்புகள் வர அதை சஜினி பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. அடுத்ததாக மானவ் வேறு பெண்களுடன் நெருக்கமாக இருப்பது போல புகைப்படங்களும் காலனி காட்சிகளும் வர அதில் யார் இதையெல்லாம் செய்வது என யோசனை வந்தாலும் மானவ் மீது துளி சந்தேகம் கூட வரவில்லை. இனியும் பொறுத்திருப்பது நல்லதல்ல என நினைத்த சஜினி நடந்த அனைத்தையும் மேத்யூ சாலித் இருவரிடமும் தெரியப்படுத்திவிட அதன் பலனாக தீவிர தேடல் வேட்டைக்கு பிறகு அதை செய்த நபர் பிடிபட அவனோ சுபாஷினியை கை காட்டினான். நீ பொண்ணா இருக்க போய் இதோட விடுற, இனி ஒரு தடவை எனக்கும் என் மானவுக்கு இடையில வந்த அப்புறம் உன்னை கொன்னு புதைக்கிறத கூட தயங்க மாட்டேன் என்று வீடு புகுந்து சஜினியின் நேரடி மிரட்டலில் சுபாஷினியின் பெற்றோர் அவளை அடக்கி வைப்பதாக வாக்களித்த பின்னே சஜினி அமைதியடைந்தாள். இங்கு சுபாஷினியின் ஆட்டத்தை அடக்கிவிட்ட நிம்மதியில் சஜினி இருக்க அதை குழி தோண்டி புதைக்கும் நோக்கத்தில் ஆர்யா அதற்கான முயற்சியில் மானவ் பெற்றோரிடம் நேருக்கு நேராகவே இறங்கினான். மானவ் பெற்றோர் இருவரிடமும் ஆர்யா பேசிவிட்டு சென்ற பிறகு சஜினியுடனான தனது மகன் திருமணத்தை நிறுத்தி விடலாமா என்று கூட யோசிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். இதை அறியாத மானவ் வழக்கம் போல வருங்கால காதல் மனைவியுடன் நேரம் செலவழித்துக் கொண்டிருந்தார். சஜினி, இன்னும் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும், it's getting late என்று மானவ் தான் அணிந்திருந்த வாட்சை காட்ட கார் இன்ஜினிலிருந்து தலையை நிமிர்த்திய சஜினி, இதோ முடிச்சுட்டேன், just ten minutes fresh up ஆயிட்டு வரேன் என்று தன் சொந்த உபயோக அறைக்குள் சென்றவள் சொன்னது போலவே மின்னல் வேகத்தில் தயாராகி வந்திருந்தாள். இப்பொழுதெல்லாம் சஜினி முடிந்தவரை நவநாகரிக உடைகளை தவிர்த்துவிட்டு வெளியிடங்களுக்கு செல்ல சுடிதார், குர்தா போன்ற உடைகளை மட்டும் தேர்ந்தெடுக்க அது மாணவ கவனத்தை கவரவே செய்தது. தனக்காக இவ்வளவு மெனக்கெட தேவையில்லை என கூறிய போதும் சஜினி தன் மாற்றத்தை விரும்பியே ஏற்றாள். இருவரும் புறப்பட்டு மனம் போன போக்கில் சுற்றிவிட்டு இறுதியாக கடற்கரையை வந்தடைய இருவரும் ஒருவித அமைதியுடன் ஒருவர் மற்றவரின் அருகாமையை ரசித்துக் கொண்டிருந்தனர். உன் ஷோரூம்ல இருந்து வரும்போது அந்த பொண்ணு ஏன் நம்மளை முறைச்சு பார்த்தாங்க? I think அவங்க கிட்ட ஏதோ ப்ராப்ளம் இருக்கு என்று மானவ் கேட்க சஜினி எந்த பெண் என்று பதில் கேள்வி கேட்கவில்லை. ஆர்த்தி என்ன மட்டும்தான் முறைச்சு பார்த்திருப்பா என்று சரியாக கூற, ஏன் என்ற வினா மானவ பார்வையில் தொக்கி நிற்க அதை புரிந்து கொண்டவள், ஆர்த்தி எனக்கும் சாலிக்கும் ஜூனியர், சாலி மேல ஒன் சைட் லவ், இது எல்லாம் இன்ஃபாக்சுவேஷன் நான் சொன்னதுல சாலி ஆர்த்தி பக்கம் திரும்ப கூட மாட்டான். அவ லவ் ஸ்டோரிக்கு நான் எண்டு கார்டு போட்டது எப்படியோ அவளுக்கு தெரிஞ்சுட்டு அதுல பாப்பா என் மேல கோவத்துல இருக்காங்க என்று தான் செய்து வைத்த செயலை கூற, ஏன் அப்படி செஞ்ச, உனக்கு லவ் பிடிக்காதா என்று மானவ் வினவ, லவ் பிடிக்காம தான் மேத்யூக்கு ஹெல்ப் பண்ணனா, அவ லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போது we are just sixteen, அவ ஃபோர்டீன், அப்போ அது சரின்னு தோணல. இப்போ எனக்கு மட்டும் இல்ல, சாலியன் ஆர்த்தி வீட்டுக்கும் ஓகே. நம்ம மேரேஜ் முடிஞ்ச நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல அவங்க மேரேஜ் சாலி ஃபிக்ஸ் பண்ணிட்டான். அந்த அளவு சாருக்கு ஆர்த்தி மேல லவ்ஸ், இன்னும் அவன் லவ் அவகிட்ட சொல்லல என்று ஆர்த்தியின் பள்ளிக்கால காதலை கூற மாணவ விழிகள் ஆச்சரியத்தை காட்டியது. இருபத்தி ஒன்பது வயசுல லவ் வந்ததை சொல்லவே நான் அவ்வளோ யோசிச்சேன். இந்த பொண்ணு பதினேழு வயசுல லவ் சொல்லுதுன்னா தைரியம் அதிகம்தான் என்று வியந்து கூறிவிட்டு, உனக்கு ஏன் ஒளிர்மதியை பிடிக்கும் என மாணவ கேட்க அலைக்கடலை பார்த்து பேசிக் கொண்டிருந்த சஜினி திரும்பி, because she is my happiness. நான் ரத்னபுரியில ஒட்ட முடியாம கஷ்டப்பட்ட நாட்கள்ல ஒளிர் கலகலப்பு மட்டும்தான் என்ன சிரிக்க வச்சது. தமிழ் சரியா தெரியாத என்னை எல்லாம் எல்லாரும் வித்தியாசமா நினைச்சு பேச மாட்டாங்க. தனிமையில இருந்த எனக்கு அவங்க செய்யற சேட்டைய வேடிக்கை பாக்குறது பிடிக்கும். பட் நீ அவங்க கூட பேசினதே இல்லையே என்று தன் மனதின் சந்தேகத்தை கேட்க, ஒளிர்மதியிடம் சஜினி ஒதுங்கி இருப்பதை குறித்து கேட்க, சில விஷயங்கள் மாறக்கூடாதுன்னு ஆசை எல்லாருக்கும் இருக்கும். எனக்கு இருந்த ஒரே ஆசை ஒளிர்மதி. கிராமத்து பொண்ணா இருந்த அவங்களுக்கு சின்ன வயசுல மாடர்ன் அண்ட் இங்கிலீஷ் பேசுறவங்களை பார்த்தாலே பிடிக்காது. ஒருவேளை நான் அவங்க கிட்ட பேச போய் அவங்க என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டா அதான் பேசினதே இல்லை.
மறைஞ்சு நின்று பார்த்துட்டு வந்துடுவேன். வேற ஸ்கூல் வேற ஊர்னு மாறினாலும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பார்த்துட்டு வந்துடுவேன். லாஸ்ட் ஃபைவ் இயர் பார்க்க முடியல. பட் ஒளிர்மதி ஃப்ரெண்ட் லெனின் எங்க சர்ச், ஸோ அவங்கள ஃப்ரெண்டாக்கி விசாரிப்பேன். அப்புறம் நடந்த ஏர்போர்ட் மீட்டிங் எல்லாம் உங்களுக்கு தெரியுமே என்று இருவரும் தங்களுக்கு பிடித்தவர்கள் பற்றி பேசிக்கொண்டனர். கல்யாண நாட்கள் நெருங்க நெருங்க இருவரின் உறவின் நெருக்கமும் அதிகரித்தது. இடையே ஒரு முறை சஜினியை அழைத்து கொண்டு லண்டன் வந்த மானவ் ரிச்சர்ட் அனுமதியுடன் சஜினியை அங்குள்ள தேவாலயத்தில் கிறிஸ்தவ முறைப்படி மோதிரம் மாற்றி திருமணம் செய்து கொள்ள இதை சஜினி கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. இப்பவும் சொல்ற, நல்லா கேட்டுக்கோ. ஒரு நல்ல வாழ்க்கை துணையா உன் வாழ்க்கை முழுவதும் வர நினைக்கிற என்னுடைய உறவை வாழ்ந்து காட்டுவேனே தவிர வார்த்தையாலேயோ எழுத்தாலேயோ காட்ட மாட்டேன் என்று மானவ் திருமண ஒப்பந்தத்தை செயல் வழியே ஒவ்வொன்றாக நிறைவேற்ற அதில் ரிச்சர்ட் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். லண்டனில் இருந்து மன நிறைவுடன் திரும்பி வந்த மானவிற்கு வீட்டின் அமைதியான சூழ்நிலை பெரிய வியப்பை தந்தது. இன்னும் இரு வாரங்களில் திருமணம் என்கிற நிலையில் அதற்கான அறிகுறிகள் எதுவும் தென்படாதது வியப்பளிக்க பெற்றவர்களின் முகத்தில் காணப்பட்ட கலக்கம் விடை தெரியாத பல கேள்விகளை தன்னகத்தே கொண்டிருந்தது. பா, மா, எனி ப்ராப்ளம்? நான் இல்லாத ஒரு வாரத்துல ஏதாவது பிரச்சனையா? என்கிட்ட ஏன் சொல்லல என்று கேட்க, பிரச்சனை தான், பட் அதை பத்தி பேசுறதுக்கான சான்ஸ் நீ எங்களுக்கு தரலையே. மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிட்டா சேஞ்சஸ் வர்றது சகஜம்தான். ஆனா நீ நாங்க தேவையில்லைன்னு யோசிக்கிற அளவு போவன்னு நினைக்கல என்று பிரசாத் கோபமாக பேச மானவ் தந்தையின் புதிய அவதாரத்தில் அதிர்ந்து நின்றார். சிறு வயதிலிருந்து எதற்காகவும் தன் மீது கோபப்பட்டிராத தந்தையா தன்னிடம் கோபமாக பேசுவது என்று நினைத்தபடி தாயையும் தங்கையையும் பார்க்க அவர்கள் முகமும் அதே உணர்வுகளை பிரதிபலித்தது. பா, என்ன நடந்ததுன்னு தெளிவா சொல்லுங்க. உங்க கோபத்துக்கு காரணம் தெரியாம தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு. It's hurts me a lot என்று இதயத்தை தொட்டு காட்ட, எங்களுக்கு கூட தான் நீ செய்யறது கஷ்டத்தை கொடுக்குது. காதல் உன் கண்ணை மட்டும் இல்ல குடும்பத்தையும் மறைச்சிட்டு என்று வருத்தப்பட அதன் காரணம் புரியாது மானவ் தவிக்க அதன் விடையை பிரசாத் மானவ் முன் வைத்தார். பிரசாத் தன் முன்வைத்த பொருளை எடுத்து பார்த்தவன் ஒருவித அலட்சிய மனோபாவத்துடன் அதை கீழே வீசிவிட்டு, இதுக்காகவா இவ்ளோ ரியாக்ட் பண்ணீங்க? இது லண்டன்ல ஒரு பார்ட்டில அவ ஃப்ரெண்ட் கூட சஜினி டான்ஸ் ஆடும்போது எடுத்தது. நான் கூட அப்ப அங்கதான் இருந்தேன். இதுக்காகவா இவ்ளோ ஃபீல் பண்றீங்க என்று சாதாரணமாக கூற அதில் மற்றவர்களிடம் அதிருப்தியை வெளிப்படவே செய்தது. ஓகே மானவ், நீ சொல்ற மாதிரி இந்த போட்டோ ஜஸ்ட் டான்ஸ்னு அவாய்ட் பண்ணிட. ஆனா இதை என்ன பண்ணலான்னு சொல்லு என்று ஒரு பத்திரத்தையும் சில புகைப்படத்தையும் தர இம்முறை மானவ் வெளிப்படையாகவே அதிர்ந்தான். ஏனெனில் அதில் இருப்பது சஜினி தன்னிடம் கையெழுத்து கேட்ட திருமண ஒப்பந்த பத்திர நகல் மற்றும் சஜினி மானவ் இருவருக்கும் லண்டனில் நடைபெற்ற திருமணத்திற்கான நிழல் ஆதாரங்கள். யார் இதையெல்லாம் அனுப்பியிருக்க கூடும் என மானவ் மூளை வேகமாக யோசிக்க ஆரம்பித்தது. எங்களை பிரிஞ்சு போறதுன்னு முடிவு பண்ணிட்டியா மானவ்?
பெத்தவங்க உறவு அவ்வளோதானா என்று பிரசாத் நிறுத்தி நிதானமாக கேட்க அவரை நிமிர்ந்து பார்த்த மானவ், பா, இப்ப நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. சஜினி சின்ன வயசு பத்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும். எனக்கு அவளை முழு மன நிம்மதியோட திருமண வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர இந்த லண்டன்ல நடந்த மேரேஜ் தேவைப்பட்டுச்சு. தென் இந்த பத்திரத்துல நாங்க ரெண்டு பேரும் சைன் பண்ணல. இது வெறும் பேப்பர், எங்க உறவையும் தீர்மானிக்க முடியாது. நான் எப்பவும் உங்க மகன்தான், என்னைக்கும் இதுல கையெழுத்து போட மாட்டேன் என்று மானவ் தன் நிலையை கூறிவிட அதன் பிறகு திருமண ஏற்பாடுகள் ஒருவித தயக்க நிலையிலேயே நடைபெற்றது. இதனிடையே பெரியவர்கள் பிரச்சனைக்கும் தனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்னும் விதத்தில் சஜனியுடன் ஒட்டி கொண்டு திரிந்த மதிஷா தன்னை பின்தொடர்ந்த கண்களை கவனிக்கவில்லை. விடிந்தால் திருமணம் என்ற நிலையில் திவ்யா பிரசாத் இருவரும் அரைகுறை மனதுடன் அனைத்திலும் பங்கேற்க அது சஜினி கவனத்திற்கு வர பல முறை மாணவிடம் கேட்டும் பயனின்றி மதிஷா மூலம் தெரிந்து கொண்ட சஜினி திவ்யாவிடம் வந்தாள். தன் பெற்றவர்களின் வாழ்க்கையை பற்றி முழுவதும் கூறி முடித்தவள், நான் உங்க மனசை எவ்வளோ கஷ்டப்படுத்தி இருந்தா நீங்க இவ்வளோ வருத்தப்பட்டிருப்பீங்க. எனக்கு அப்போ வேற வழி தெரியல. இப்போ புரியுது, நான் செஞ்சது தப்பு தான். என் பேரண்ட்ஸ் லைஃபை வச்சு நான் முடிவெடுத்திருக்க கூடாது. நீங்க எதுக்காகவும் ஒரி பண்ணிக்காதீங்க ஆண்டி, நானே இந்த மேரேஜை ஸ்டாப் பண்றேன் என்று கூறினாள்.